ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Narayaneeyam 38வது தசகம் 2வது ஸ்லோகம். எல்லாம் கிருஷ்ண அவதாரத்தை பற்றி பாருங்கள் எப்படி இருக்குது. ரெண்டாவது ஸ்லோகம் எப்படி இருக்குது? ஆசாசு சீதலராசு பயோததோயைஹி ஆசாசிதாப்தி விவசேஷு ச சஜ்ஜனேஷு நைசாகர உதயவிதௌ நிசி மத்யபானாம் கிளேச அபஹ த்ரிஜகதாம் த்வம் இவ ஆவிராசீஹி. இன்னொரு படிக்கிறேன். ஆசாசு சீதலராசு சாரி சீதலதராசு பயோத தோகைஹி ஆசாசிதாப்தி விவசேஷு ச சஜ்ஜனேஷு நைசாகர உதயவிதௌ நிசி மத்யமாயாம் கிளேச அபஹ த்ரிஜகதாம் த்வம் இவ ஆவிராசீஹி. அர்த்தம் எப்படி பார்க்கலாமா? எப்படி? பயோத தோயைஹி மழை நீரினால், ஆசாசு எல்லா திசைகளும், சீதலதராசு குளிர்ச்சி அடைந்தன, சஜ்ஜனேஷு நல்லோர்கள், ஆசா சீதாப்தி தமது ஆசைகள் எல்லாம், விவசேஷு ச நிறைவேறப்போகும் ஆனந்தத்தில் இருக்க, நிசி மத்தியமானாம் நடு இரவில், நிசினா ராத்திரி, மத்தியமானா நடு இரவில், நிசி மத்தியமானாம் நைசா நைசாகர நைச அகர அப்படின்னா சந்திரனை சொல்கிறார். நைசன்னா இருட்டு, இருட்டை போக்குகின்ற சந்திரன். அதான் நைசாகர உதய விதம் உதிக்க தயாரானான். அதாவது நடு இரவில் சந்திரன் உதிக்க தயாரானால் எல்லா திசைகளும் மழை நீரினால் குளிர்ச்சி அடைந்தன. சாது ஜனங்கள் நம்முடைய ஆசைகளெல்லாம் நிறைவேறப் போகிறது என்கிற ஆனந்தத்தில் இருக்க தயார். அதுதான் சந்திரன். இப்போ த்ரீ ஜகதாம் இந்த மூவுலகின் கிளேச அபஹா துயர் நீக்கும், துயர் நீக்கும், துவம் நீ இக இவ்வாறு ஆவிராசி அவதரித்தாய், இல்லை அவதரிக்கப் போகிறாய் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகம். அர்த்தமாக நினைக்கிறேன் உங்களுக்கு. அதாவது மழை நீரினால் எல்லா திசைகளும் குளிர்ச்சி அடைந்தன.
சஜ்ஜனங்கள் சாது ஜனங்கள் தம்முடைய ஆசைகளெல்லாம் நிறைவேறப் போகிறது என்கிற ஆனந்தத்தில் இருக்கிறார்கள். நடுநசியில் சந்திரன் உதயமாகிறது. அதுக்கப்புறம் இந்த மூவுலகில் உள்ள கிளேச அபகா துயரையெல்லாம் போக்குகின்ற துவம் நீ இக இவ்வாறு ஆவிராசிஹி அவதரித்தாய், அவதரிக்கப் போகிறாய் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்லோகத்தை ஒரு தரம் படிக்கலாமா? படித்து பார்க்கலாமா? ஸ்லோகம் எப்படி தான் இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. ஆசாசு சீதலதராசு பயோததோகை ஆசாசிதாப்தி விவசேஷு ச சஜ்ஜனேஷு நைசாகர உதய விதௌ நிசி மத்தியமாயாம் கிளேச ஆபகா த்ரிஜகதாம் துவம் இஹ ஆவிராசிஹி ஆவிராசிஹி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.